மேசராசி அன்பர்களே, சனிப்பெயர்ச்சியானது வருகின்ற பங்குனி மாதம் 15ஆம் தேதி, அதாவது 29/3/2025 அன்று சனிக்கிழமை அன்று இந்த மேசராசி என்பவர்களுக்கு 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ 12ஆம் இடத்தில், அதாவது மீனமனையில் சனி இருக்கும்போது உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாகிறது. அப்போ விரய சனி, அப்போ என்ன நடக்க போகிறது? உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்துவார். அப்போ என்ன, சுப விரயங்கள் செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பங்களை இந்த காலகட்டத்தில் உருவாக்கும். ஸோ இந்த காலத்தில் தான் மேசராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு திருமணம் நடக்கும். திருமணம் நடப்பதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கி அதற்கு நீங்கள் செலவு செய்வீர்கள் ஆடம்பரமாக அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் குழந்தைகளினுடைய படிப்புக்காக செலவு செய்யக்கூடிய தன்மை, அதுவும் குறிப்பாக வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் 12ஆம் இடம் என்பது முதலீடுகளை குறிக்கும். அதாவது ஒரு வீடு, வண்டி, வாகனம், ஸோ இந்த மாதிரியான அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுடைய ராசியை சனி பகவான் பார்த்து கொண்டு சில சமயங்களில் பிடிவாத தன்மையோடு இருந்து கொண்டிருப்பீர்களவா? பிடிவாத தன்மை, பொறாமை குணம், வஞ்ச குணம், ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய மனதை வருத்தி கொண்டிருந்த சில செயல்பாடுகள் அத்தனையும் முழுவதுமாக விளக்கப் பெறுவீர்கள். அப்போ உங்க மனசு நல்லா இருக்க போகுதுன்னு சொல்றேன். அப்போ உங்க மனதில் இருந்து வந்த அழுத்தங்கள், ப்ரெஷர் அத்தனையும் குறைய போகிறது. அப்போ மனதில் தைரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இதுவரைக்கும் ஒரு மந்தமாக, ஒரு டல்லாக இருந்து வந்த சில விஷயங்கள் இப்போ அப்படியே அதை அப்படியே விலகிவிடும். புதிய முயற்சிக்குள்ள இறங்கக்கூடிய தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய, ஏன்னா மேசமனாலே ஒரு வேகம் அல்லவா? அப்போ இதுவரைக்கும் ஒரு மந்தமாக இருந்த விஷயங்கள் இப்போ வேகம் எடுத்து செயல்படக்கூடிய அத்தனை விஷயங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும். சுய கௌரவம் மேலோங்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது. அப்போ 12ஆம் இடம் என்பது தூக்கம் அல்லவா? தூக்கத்தை கெடும். அப்போ நல்ல உழைப்பை போடுவீர்கள் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா 10ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 12ல இருக்கார். அப்போ 10க்குரியவன் தனக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். அப்ப வளர்ச்சி தான். தொழிலில் அபிவிருத்தி செய்ய போகிறீர்கள், புதிய கிளைகளை உருவாக்க போகிறீர்கள். அப்ப என்ன, தூக்கம் கெடும், நல்ல உழைப்பை போடுவீர்கள் அப்படிங்கிறது தான் அர்த்தம். குடும்பஸ்தானத்தை அந்த சனி பகவான் பார்க்கிறார். சனி எங்க பார்க்கிறார் அந்த இடத்தை கெடுப்பார். அந்த வகையில் இந்த சனி பெயர்ச்சியில பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்தை பார்க்கிறார்.
ரெண்டாம் இடம் என்பது குடும்பம். அப்போ குடும்பம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மேசராசி அன்பர்கள். அதே சமயத்தில் ரெண்டாம் இடம் என்பது பணத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ பணம் கையாளுகின்ற விஷயத்திலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக செயல்படணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் பேச்சு, அந்த பேச்சு சார்ந்த விஷயங்கள் யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதில் செயல்படுவதில் சில தடங்கல்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால குடும்ப விஷயம், தன விஷயம், வாக்கு விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஒரு எச்சரிக்கை உணர்வுடன் கொஞ்சம் ஒரு இக்கு வைத்து செயல்படணும் என்பதை மனதில் பதிய வைத்து கொண்டால் போதும். மூன்றாம் இடம், அதாவது ஒரு தைரிய வீரியத்தை செயல்படக்கூடிய தன்மை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லக்னத்தை பார்த்து ராசியை பார்த்து சில எதிர்மறை எண்ணங்கள் தோன்றி கொண்டிருந்ததல்லவா, அதை அத்தனையும் விலகி சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய தன்மை, ஒரு தைரிய வீரியத்தோடு செயல்படக்கூடிய தன்மை, நிறைய பத்திர பதிவுகள் நடக்கக்கூடிய அமைப்பு, ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள், ஸோ இதெல்லாமே வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோக காலம் தான் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்வேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் கடந்த காலத்தில் அஞ்சாம் இடத்தை பார்த்து அஞ்சாம் இடத்தை கெடுத்தது, உங்களுடைய பூர்வ புண்ணியத்தை கெடுத்தது, பூர்வீக சார்ந்த விஷயத்தில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. இப்போ அந்த தடை முழுவதும் விளக்கப் போகிறீர்கள். பங்காளி சண்டை இருந்தது, பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தது. அது அத்தனையும் இப்போ விலக காத்து கொண்டிருக்கிறது இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம். அதே சமயத்தில் குழந்தை பிறப்புல சார்ந்த விஷயத்திலும் சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்த மேசராசி என்பவர்களுக்கு இப்போ அந்த தடை எதுவுமே இல்லை. குழந்தைகளால நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளோட ஒரு சில சில கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு இருந்திருந்தாலும் இந்த காலகட்டத்தில் குழந்தைகளால மனமகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. குழந்தைகள் இன்னாரது குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பெயரையும் புகழையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். குழந்தைகளினுடைய ஆசைகள் அபிலாசைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய காலகட்டம். குழந்தைகள் வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது இந்த காலகட்டம். என கடந்த ஒரு 2 வருடங்களாகவே நான் ஒரு வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தில் இருந்திருப்பீங்க. அதுக்கு பெற்றோர்களுடைய அனுமதி கூட கிடைத்திருக்காது, அல்லது பணம் சார்ந்த விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதாவது அந்த மாதிரி இருந்து வந்த தடைகள், வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய தடைகள் விலக இருக்கிறது இந்த காலகட்டம் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே சமயத்தில் பட்டம், பதவி, புகழ் அடையக்கூடிய நேர்மறை எண்ணத்துடன் இருக்கக்கூடிய, ஒழுக்கம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய, ஆன்மீக எண்ணங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. தேடுதல், அதாவது ஆன்மீக எண்ணங்கள் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எதிர்மறை தன்மை இருந்த விஷயங்கள் இப்போ நல்ல தன்மைகள் உங்க மனதில் ஏற்படுத்தும். குல தெய்வத்தினுடைய அருள் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். கோயில் திருப்பணிகளில் கலந்து கொள்வதற்கான நிகழ்வுகளும் அல்லது கோயில் திருப்பணிகள் கோயில் கட்டுவதற்கான அந்த பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மேசராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் அதே சமயத்தில் கடன் விஷயங்கள், நோய் விஷயங்கள், எதிர்ப்பு விஷயங்கள், வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு போகக்கூடாது அப்படிங்கிறத ஆழமாக மனதில் பதிவைத்துக் கொள்ளுங்கள். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடத்தை பார்க்கும்போது 6ஆம் இடம் என்பது என்ன? கடன். கடனை வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லுது. அப்ப கடன் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல கடன் போகக்கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும். மற்றபடி பெரிய பாதிப்பு ஏற்படுத்த போவதில்லை. ஹெல்த்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு காமிக்குது. அதாவது ஹெல்த்து ஒரு செக்கப் பண்ணிக்கணும், அதாவது ஏதாவது இருக்குதா இல்லையா. ஸோ இந்த மாதிரி ஹெல்த்து சார்ந்த ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். எதிரிகள் நிச்சயமாக இருக்க செய்வார்கள். ஆனால் அந்த எதிரிகளை வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு இருக்கிறது. அப்போ அதாவது ஒரு தொழிலை செஞ்சாலும் எதில் இருந்தாலும் ஒரு எதிரி இருந்தால் தான் அடுத்த நிலைக்கு நீங்கள் செல்ல முடியும். அப்போ அந்த மாதிரி ஒரு எதிர்ப்பாளர்கள் உங்களுக்கு இருப்பாங்க. அந்த எதிர்ப்பாளர்கள் மூலமாக உங்களுக்கு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய அடுத்த ஸ்ட்ராட்டஜி பிளானை வகுத்து திறம்பட செய்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்ங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். திருமணம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு திருமண தடை என்பது நிச்சயமாக இல்லை. சனி 7ஆம் இடத்தோடு எந்த வகையிலும் தொடர்பு ஏற்படுத்தாதனால திருமண விஷயத்தில் உங்களுக்கு எந்த பங்கம் ஏற்பட போவதில்லை. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் நடக்கக்கூடிய அம்சம்ங்கிறது நிச்சயமாக உண்டு. இந்த ஏப்ரல் மே மாதத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த மேசராசி என்பவர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான சுப காரியங்கள் நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் 8ஆம் இடத்தை பார்த்து கொண்டு ஒரு வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள், ஒரு அழுத்தம் ப்ரெஷர் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொடுத்து கொண்டிருந்ததல்லவா. அப்போ இப்போ போராடி வெற்றி அடையக்கூடிய, அதாவது அதிலிருந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. ஹெல்த்தில் பிரச்சனையாக இருந்து கொண்டு ரொம்ப நாளாக ஒரு ஹெல்த்துக்கான ஒரு விடிவு கிடைக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு. பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் என சனி பகவான் 10ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால தந்தை சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். தந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் சின்ன சின்ன செலவுகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால தந்தையரை அதாவது மனதாலும் உடலாலும் பாதிக்காத வரைக்கும் நம்ம பார்த்து கொள்வது நல்லது என்பதை ஆழமாக மனதில் பதித்து கொள்ளுங்கள். ஆனால் தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள். 10க்குரியவன் தனக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். அப்போ வளர்ச்சி தான். 10க்குரியவன் 3ஆம் இடத்துல இருக்கிறனால வளர்ச்சி உண்டு. என்ன கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன், டிராவல் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். தூக்கத்தை கெடும். தூக்கத்தை கெடுத்து சில விஷயங்கள் நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அதாவது வேலைப்பளு அதிகமாகும் அப்படிங்கிறத அமைப்பு. செலவு செய்கிறீங்கன்னா அதுக்கான வருமானம் வரணும் அல்லவா? ஸோ அதுக்கான வருமானம் என்பது நிச்சயமாக உண்டு. லாபத்தை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் தனக்கு 2ஆம் இடத்துல தான் போய் அமர்கிறார். அப்போ லாபமும் கொடுக்கும், அதே சமயத்தில் விரயத்தையும் ஏற்படுத்துவார். ஸோ அது விஷயத்தை சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம். யாரெல்லாம் இந்த தேடுதல் சம்பந்தப்பட்ட, அதாவது சிறைத்துறை சார்ந்த விஷயத்தில் பணியாற்றி கொண்டிருப்பவர்கள், சிபிசிஐடி சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு அனுகூல வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புத சனிப்பெயர்ச்சியாக அமையுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பித்தாலும் உங்களுக்கு என்ன சுப விரயங்கள் சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது நல்லது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வேலை என்பது நிச்சயமாக உண்டு. வேலையில் கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷர் இருக்கும். ப்ரமோஷன், இடமாற்றம், இந்த மாதிரி அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு விருப்பத்தின் பேரில் நடக்கக்கூடிய அமைப்பு என்பதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம்.